Hi friends, last week Vijay பிரச்சாரத்துக்கு நாகை, திருவாரூர் போயிருப்பார். அந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கும். விஜய் மாநாட்டில் கூட எந்த அளவுக்கு திமுகவை போட்டு பொழந்திருக்க மாட்டார். நாகை பிரச்சாரத்தில் போட்டு பொழந்திருப்பார். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா ஸ்டாலின் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் பிரச்சாரத்துக்கு ஸ்டாலின் தர சிக்கல் தான். அதை என்னன்னு இந்த வீடியோ முழுக்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் நாகை வந்ததுமே மக்கள் கூடின கூட்டம் வரவேற்பும் பார்த்து மற்ற கட்சிக்கு எந்த அளவுக்கு எரிச்சல் ஏற்பட்டிருக்குன்னு நம்மளால் உணர முடியுது. ஏன்னா திமுக பிரச்சனை பண்ண போகிற இடத்துல இருந்து ஆளுங்களை கொண்டு வருவாங்க, டெம்போ டெம்போவா, அதுவும் இரநூறு முந்நூறுன்னு கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இது காலங்காலமாக திமுக பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்த கட்டத்தில் விஜய் பிரச்சாரத்துக்கு வர கூட்டத்தை பார்த்து எப்படியும் கண்டிப்பாக ஆளை திரட்டியே கூட்டிகிட்டு வராங்கிற கட்டாயம் ஆயிருக்கு திமுகவுக்கு. இதுக்கு முக்கிய காரணமே விஜய் தான். எங்கள் ஊரில் கூட போன வாரம் நடந்த திமுக நிகழ்ச்சியில் மக்களை எங்கெங்கே இருந்தோ இரநூறுவா கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய் மாநாட்டில் கூட சிஎம் சாரை இந்த அளவுக்கு போட்டு பொழந்திருக்க மாட்டார். ஆனால் நாகையில் டைரெக்டாக பேசியிருப்பார். இதுக்கு என்ன காரணம்னா விஜய் பிரச்சாரத்துக்கு திமுக போடுற கண்டிஷன் தான். விஜய் வாரம் வாரம் சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கு வரதா பிளான் பண்ணுறாங்க. ஆனால் மற்ற கட்சி ஆளுங்க அது என்ன சனிக்கிழமை மட்டும் வரீங்க, ஏன் மற்ற நாள் வரலாம்ல அப்படி இப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஆரம்பத்தில் விஜயை வெளியே வர சொல்லுங்கள், மக்களை சந்திக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னவங்க இப்போ அது என்ன சனிக்கிழமை மட்டும் வரீங்க அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுறாங்க. விஜய் சனிக்கிழமை வரதில்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு விஜயே பதில் சொல்லியிருப்பார். நான் வேலை நாட்களில் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, அதனால தான் வாரத்தில் கடைசி நாள் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். மக்களை சந்திக்க திமுக போடுற கட்டுப்பாட்டை பற்றி வெளிப்படையாக மக்கள்கிட்ட விஜய் சொல்லியிருப்பார். அப்போ தானே திமுக செய்கிறது சரியா தவறான்னு உங்களுக்கே தெரிய வரும். அது என்ன கட்டுப்பாடுனா, விஜய் வந்தால் கூட்டம் வரும்னு தெரிஞ்சு திமுக நல்ல ஆழ்த்தாக இருக்கிற இடத்துல அனுமதி தராமல் எங்கெங்கெல்லாம் நின்னா நெருக்கமாக இருக்குமோ அந்த இடத்துல அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அஞ்சு நிமிஷம்தான் பேசணும், அதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான பிரச்சனையை பேசக்கூடாது, இவ்வளோ தூரம் தான் கை தூக்கணும், காருக்குள்ளேயே நிற்கணும், மக்களை பார்க்கக்கூடாது, சிரிக்கக்கூடாது அப்படின்னெல்லாம் இந்த கட்டுப்பாடு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருந்த கட்சி, பழைய கட்சி, ரொம்ப வருஷமாக ஆண்ட கட்சி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு மனுஷனை பார்த்து ஏன் இவ்வளோ பயப்படுறாங்கன்னு இப்பயே புரிஞ்சிருக்கும். கட்டுப்பாடு போடுறங்கிறது சரிதான், ஆனால் அது எல்லா கட்சிக்கும் பொருந்தணும். அது என்ன தவெகவுக்கு மட்டும் இந்த கட்டுப்பாடெல்லாம்? இவங்களே ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆட்சி பண்ணுறாருன்னு சொல்லுவாங்களாம், அப்புறம் வெளியே வந்தால் இவ்வளோ கட்டுப்பாடு போடுவாங்களாம். இதுக்கு விஜயே அவர் ஸ்டைலில் ஒரு பதில் சொல்லியிருப்பார். எனக்கு இவ்வளோ கட்டுப்பாடு போடுறீங்களே, நாளைக்கு மோடி வந்தால் அவங்களுக்கு இந்த அளவுக்கு கட்டுப்பாடு போடுவீங்களா? போட்டால் பீஸ் பண்ண அதிருள்ள சிஎம் சார் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். இந்த மிரட்டல் எல்லாம் எங்கிட்ட வேணாம் சார், நான் தனி ஆள் இல்லை சார், மக்களோட மாபெரும் சக்தியோடு இருக்கேன். குடும்பத்தோட திருடி சம்பாரித்த உங்களுக்கே இவ்வளோ இருக்கும்போது சுயமாக உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளோ இருக்குன்னு ஆக்ரோஷமாக பேசியிருப்பார். மக்களே, நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா, பார்த்து பேசக்கூடாதா, பார்த்து சிரிக்கக்கூடாதா அப்படின்னு விஜய் மக்கள்கிட்டே கேட்டிருப்பார். அதுக்கு மக்களுமே பதில் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு டைரெக்டாக ஒத்தை கொத்தையாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தலை சந்திக்க வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருப்பார். நாகையை முடித்து அடுத்து திருவாரூர் போயிருப்பார். அதாவது சிஎம் சாரோட அப்பா ஊருக்கே போயிருப்பார். திருவாரூரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் எடுத்து பேசியிருப்பார். அதுவும் இல்லாமல் ஏழ்மை, வறுமை, ஊழல் இல்லாத தமிழகமாக மாற்றணும்னு விஜய் சொல்லியிருப்பார். அப்புறம் மற்ற கட்சி ஆளுங்க விஜய்க்கு கூடுற கூட்டத்தை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. அதை விஜயே மக்கள்கிட்ட கேட்டிருப்பார். என்ன நண்பா, இது சாதாரண கூட்டமா? இந்த கூட்டம் ஓட்டா மாறாதா அப்படின்னு மக்கள்கிட்டயே விஜய் கேட்டிருப்பார். அதுக்கு மக்களுமே சேர்ந்து பதில் சொல்லியிருப்பாங்க. இந்த வாரம் விஜய் பேசுனதுக்கே திமுக கதறிட்டு வராங்க. அடுத்த வாரத்தில் திமுகவை கதற விட விஜய் என்னென்ன பிளான் பண்ணுறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.